ஒரு ஆளுக்கு இப்போ நீங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கு டெய்லி ஆளுகளை வர்றவங்களுக்கு பூராத்துக்கு தங்குறது சாப்பாடு
எங்களுக்கெல்லாம் இல்லை, நாங்கெல்லாம் வாங்குறோம். தங்கத்துக்கெல்லாம் வீடு
வீடே எடுத்துட்டீங்க. வீடு பூரா மண்டபம் வீடு இப்படி எடுத்துறது. ஏரியா வாரியா சாப்பிட்றதுக்கு தனியாக காசு, வர்றவங்களுக்கு தனியாக சம்பளம்.
இப்போ இங்கே கேன்டீன், அங்கே கேபிஎம் ஒரு இடத்துல ஒரு 1000 பேருக்கு காலையில் டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு
நைட்டு சாப்பிட்டு சாப்பிட்றது, காலையில சாப்பாடு, மதியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பிட்டு.
எல்லாம். அது உண்டு. இதெல்லாம் நாங்கெல்லாம் இல்லை.
அது உங்களை பார்த்தா சொல்ல முடியுமா? நீங்க நடமாடு எம்ஜிஆர் தலைவா, அவர் செத்து போயிட்டாரு, நீங்க உசுரோடு இருக்கீங்க. நைட்டு வந்து சாப்பிட்டு சாப்பாடு. வாழ்த்துக்கள் தலைவா. எல்லா உண்மையும் சொல்லிட்டீங்க. பூராத்தையும் வீடியோ எடுத்தாங்க. என்ன பண்ண போறீங்க?
நாங்களாம் இல்லை.
சரி, வாழ்த்துக்கள். போயிட்டு வரீங்களா?
நீங்க கேட்டாது ஒன்றும் கேட்கல, நானு சொல்லாத ஒன்றும் சொல்லல, இருக்கிறத பேசுறோம் ஆச்சுங்களா?
காசு இங்க இருங்க. இல்ல இல்ல அதுதான் இப்பத்தே உண்மை பேசி நடக்கிற பூரா பேசிட்டீங்க. காலையில சாப்பாடு, மதியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பிட்டு சாப்பாடு, சரக்கு.
ஆமாங்க, மனிதனா பிறந்தவன் பிரதி ஒருத்தரும் சாப்பிட்றதுக்காக தான்.
தலைவா, இனிமேல் இணையதளத்துல நீங்க தான் ஃபேமஸ். உண்மையை பூரா சொல்லிட்டீங்க, அவங்களும் எடுத்துட்டாங்க. ஆனதாகட்டும், எத்தனை லட்சம் செலவானாலும் பரவாயில்ல, நீங்க சொன்ன உண்மையை பூரா பரவட்டும். நன்றி தலைவா.
இல்லை இல்லைங்க, இப்போ நீங்க பட்டினி இருக்கீங்களா?
அண்ணா எடப்பாடி டீமா ஓபிஎஸ் டீமா?
இருக்க முடியாதுல, எப்படி இருக்க முடியும்?
நான் சொன்னது பொதுவாக தானே சொன்னேன்.
தலைவா அண்ணா யார் டீம்னு கேளுங்க.
சரிண்ணே,
காலையில் டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, நைட்டு
யார் டீம்னு கேளுங்க.
சரிண்ணே.
சாப்பாடு.
அண்ணா யார் டீம் தெரியல.
இல்லை.
இபிஎஸ் டீமா?
அண்ணே, நீ இப்ப என்ன இந்த துண்டை வேற, இது வேற. இபிஎஸ்ஆ, ஓபிஎஸ்ஆ, டிடிவியா?
மூணு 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 துண்டு இபிஎஸ்.
இபிஎஸ். உண்மையிலே நன்றி, மகிழ்ச்சி. போயிட்டு வர்றோம். நாங்கள் அப்படியே போற அப்படி ஓட்டு கேட்கலே தலைவா, வேற வழி இல்லை. உங்களை மாதிரி நல்ல மனுஷங்களோட பேசி சிரிச்சு இந்த களைப்புகளை களைச்சிக்கிறோம். போயிட்டு வரவா?
கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும்.
கலகலன்னு இருக்கணும். போயிட்டு வர்றோம், மறந்துடாங்க.